எங்களுடைய செந்தில் பப்ளிக்பள்ளி அதியமான் கோட்டையிலிருந்து மீண்டும் ஒரு முறை பெற்றோர்களையும் பொதுமக்களையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சாதனையானது, இன்று புரிந்திருக்கக்கூடிய சாதனையானது மிகவும் அளப்பரிய சாதனை. அதில் முதலில் எங்களுடைய பாராட்டுக்களும் நன்றிகளும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் ஒரு பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 492 மதிப்பெண்கள் 2 குழந்தைகள் பெற்றுள்ளனர் மாவட்டத்தில் சிறப்பிடம் பெற்று. அதற்கு அடுத்தபடியாக 487 2 மாணவர்கள், 485 2 மாணவர்கள் என மிக சிறப்பான மதிப்பெண்களோடு மாணவர்கள் ஒரு சாதனை புரிந்திருக்கின்றனர். அடுத்ததாக 10ஆம் வகுப்பை எடுத்துக்கொண்டால் 497 மாவட்டத்திலேயே முதலிடம். அதற்கு அடுத்தபடியாக 496 2 மாணவர்கள், 494 2 மாணவர்கள் என்று 490க்கு மேலாக கிட்டத்தட்ட 15 மாணவர்கள் வெற்றி புரிந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் எங்களுடைய அனைத்து பள்ளிகளும், சேலம் செந்தில் பப்ளிக் பள்ளியாக இருக்கட்டும், மெட்ரிக் பள்ளியாக இருக்கட்டும், ஒவ்வொரு வருடமும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்ற ஆண்டுகளில் நிகழ்ந்த சாதனையை ஒப்பிடும்பொழுது இது அதற்கும் ஒரு படி மேலான சாதனை. 492 12ஆம் வகுப்பில், 497 10ஆம் வகுப்பில் மிகப்பெரிய சாதனை. அதே போல் ஜேஇ எடுத்துக்கொண்டால், இந்த இன்ஜினியரிங் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு ஜேஇ எடுத்துக்கொண்டால் 98.92% என்பது மிகவும் பெரிய ஒரு மதிப்பெண். அதற்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கும் மேலாக எங்களுடைய தேசிய அளவில் சாதனை குறிப்பாக எடுத்துக்கொண்டால் சேலம் செந்தில் பப்ளிக் பள்ளியில் 500க்கு 500 மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்திருக்கிறோம் சென்ற வருடம் 10ஆம் வகுப்பில். ஸோ இந்த சாதனை கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய குழுமத்திலிருந்து பெற்றோர்களுடைய ஆதரவோடு, ஆசிரியர்களுடைய ஆதரவோடு, மேலும் நிர்வாகத்தின் ஆதரவோடு உங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுத்துச் செல்வோம். இங்கு வெளியில் செல்லக்கூடிய மாண்டிசேரி அல்லது எல்கேஜியில் புகுந்து 12ஆம் வகுப்பில் வெளியில் செல்லக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் படிப்பிற்கு அப்பாற்பட்டு ஒழுக்கத்தோடு கூடிய ஒரு குழந்தையாக கண்டிப்பாக எங்களுடைய நிறுவனர் ஐயா அவர்களின் ஆசைக்கிணங்க, எங்களுடைய செயலாளர் ஐயா அவர்களின் ஆசைக்கிணங்க தைரியத்தோடு கூடிய ஒழுக்கத்தோடு கூடிய குழந்தைகளை கண்டிப்பாக உருவாக்குவோம். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோடு மேலும் ஒரு முறை இந்த குழுமத்திற்கும் இந்த வெற்றிகளுக்கும் சாதனைகளுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வருஷத்துலேருந்து என்ன பண்ணிருக்கோம்னா, 10th first 10 ranks வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 100%, 90%, 85%, 80% அது மாதிரி வந்து டோட்டல் ஃபீஸ் 2 years fees, 11th 12th total 2 years ஃபீஸில் ஸ்காலர்ஷிப் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து இப்போ வந்து செக் அப்படின்றதுல கொடுக்குறோம். இதை ஃபீஸில் வேவர் பண்ணிவிடுவோம். ஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து வேவர் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி 12th பொறுத்த வரைக்கும் இந்த டாப் ரேங்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனில் வச்சு நாங்கள் ஹானர் பண்ணிடுவோம்.
இதுதான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்துலேருந்து சேலம், தர்மபுரி ரெண்டு இடத்துலையும் சேர்த்து இந்த செந்தில் சி கந்தசாமி ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ன்றதை பிளான் பண்ணி அது பிரகாரம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ்குள்ளே 24 பேர், 25 பேர் வராங்க. ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ்குள்ளேயே பார்க்கும்போது 28 பேர் வராங்க. கேம்பஸில் சேலம் கேம்பஸில் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு 10 ரேங்க்ஸ்குள்ளே இங்கே மட்டுமே வந்து சிபிஎஸ்சியில் 28 பேர் வராங்க. இந்த 28 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். 28 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். சேலத்துலேயும் வந்து இப்போ 24 பேர் வந்திருக்காங்க டாப் 10க்குள்ளார. அவங்களுக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்றோம். ஸோ டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் மட்டும் பார்த்தா அரௌண்ட் 1 crore 20 lakhs பக்கம் வருது டோட்டலாக அது. ஸோ அதனால் வந்து இன்னும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இது எல்லாமே எதுக்குன்னா உங்களை ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக, ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம். நீங்கள் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட் அப்படின்றது உங்களுக்கு எல்லாம் ஒரு பெருமை. நான் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கேன், படிக்கும்போதே நான் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கேன்றது உங்களுக்கு ஒரு பெருமை. இதை நீங்கள் வந்து 12th achieve பண்ணி காமிக்கணும். அது என்னோட ஆசைகள், எங்களோட ஆசைகள். அது நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி காமிக்கணுன்றது தான் எங்களோட இந்த இன்டென்ஷன். இந்த கொடுக்குறோட இன்டென்ஷன் அதுதான். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிங்க. 12th students பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அச்சீவ் பண்ணிட்டீங்க. அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் வந்து என்டர் ஆகுறீங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் நீங்கள் என்டர் ஆக போகிறீங்க. ஸோ இந்த மார்க் அப்படின்றது ஜஸ்ட் ஏ நம்பர்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, உங்கள் மார்க் வந்து வெறும் நம்பர் தான். இந்த 12th வாங்கின மார்க்ஸ் வந்து வச்சு நீங்கள் காலேஜ் என்ட்ரி லெவலுக்கு உங்களுக்கு அது யூஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேலே காலேஜில் போனதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்மார்ட்டாக நீங்கள் இருக்கீங்க, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. எங்கேயுமே உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ணாதீங்க. முன்னாடி போய் நில்லுங்க, தைரியமாக பேசுங்க, தைரியமாக அட்டன் பண்ணுங்க. அது எக்ஸாமாக இருக்கலாம், ஸ்டேஜாக இருக்கலாம், மைக்காக இருக்கலாம், எனி திங், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். பட் உங்கள் டேலண்ட்ஸை நீங்கள் போய் வாயை திறந்து பேசுனீங்கன்னா தான் நீங்கள் யாருன்னு தெரியும். எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அங்கே போய் தயங்கிட்டு பின்னாடி நிற்காதீங்க. அதுதான் எங்களோட ஆசை. அதை மாதிரி ப்ரூவ் பண்ணி நீங்கள் அங்கே நம்பர் 1 ஸ்டூடெண்ட் அப்படின்ற பேர் அச்சீவ் பண்ணி நீங்கள் உங்கள் கோல்ஸ் நாளைக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் வரும்போது ஸ்மார்ட்டாக பேசுங்க. உங்களோட எல்லாமே ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே மாற்றிக்கிங்க, உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து எங்களோட ஆசை. அது அதே மாதிரி 10th students உங்களுக்கு இது ப்ரிலிம்ஸ், இந்த 10th mark அப்படின்றது போர்டு எக்ஸாமுக்கு ஒரு ப்ரிலிம்ஸ், இது வந்து ஒரு ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த 2 இயர்ஸ் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் மைண்டை கிளியராக வச்சு உங்கள் கோல்ஸ் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுங்கள். அதுக்கு உங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதே சமயத்தில் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னோட thank you. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இல்லைன்னா இந்த இடத்துல உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் எங்களால் பண்ணிருக்கவே முடியாது. ஏன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்ஸ், உங்களோட டெடிகேஷன் இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி அந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்க முடியுது. So I thank all the teachers for supporting our children. Thank you teachers. அப்புறம் பேரண்ட்ஸ், அதில் வந்து முக்கியமான பங்கு உங்களுக்கு பெரிய ரோல். எப்படி டீச்சர்ஸ்க்கு இருக்க பெரிய ரோல் மாதிரி பேரண்ட்ஸ் உங்களோட ரோல் பெரிய ரோல் இருக்குது இதில். ஸோ இந்த இடத்துல வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் வந்து அந்த குழந்தைங்களால அச்சீவ் பண்ணியிருக்கவே முடியாது.
ஸோ பேரண்ட்ஸ் இன்னமும் நீங்கள் கண்டிப்பாக கண்டினியூஸ் சப்போர்ட் இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க சப்போர்ட்டிவாக இருங்க. This is what our management wishes and thank you, thank you all.
கல்விக்கோட அதிகமாக ஒழுக்கமும் நல்ல பழக்கமும் வேணுங்கிறது எங்களோட கோட்பாடு. அந்த அடிப்படையில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் நல்ல மார்க் வாங்கியிருக்கிறோம். அந்த 12th மெட்ரிக்லேயும் நல்ல மார்க் வாங்கியிருந்தாங்க. 12th சிபிஎஸ்சியில் டிஸ்ட்ரிக்ட் செகண்டு, டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு சேலத்தில், அதே மாதிரி 10th district first, second, தேர்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. 90க்கு மேலே, 490க்கு மேலே கிட்டத்தட்ட 23 பேர் வாங்கியிருக்காங்க. நல்ல மதிப்பெண், நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் முதலாவது எங்களோட ஆசிரியர்கள். முதலாவது எங்கள் ஆசிரியர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தது ஆசிரியர்களை உருவாக்கவங்க வந்து ஏசிஓஸ், வைஸ் பிரின்சிபால், பிரின்சிபால், அதுக்கு அடுத்து தான் நிர்வாகம். இந்த நல்ல டீம் என்னைக்கு தொடர்ந்து இப்படியே வேலை செய்யணும் அப்படி என்னோட வேண்டுகோள். அப்புறம் அடுத்ததாக வந்து செயலாளர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தா அப்படி என்னோட பேரில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்னோட மனப்பான்மையை வசதிகள் வர வர ஒரு பகுதி சமூகத்தில் ஏழைகளுக்கும் நல்லவங்களுக்கும் பயன்படணும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவர் கொடுத்துருக்காரு. பள்ளிக்கூடத்தினால் மட்டும்தான் இந்த குழந்தைகள் வந்து நல்லா மனசுனாக்க முடியும். பெற்றோர்கள் சப்போர்ட், ஆசிரியர்கள் தான் முதல் இன்னைக்கு, அடுத்தது தான் பேரண்ட்ஸு, நாங்கள் எல்லாமே. இப்போ கலெக்டர் வந்தாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தோஷமானது. திடீர்னு ஒரு கலெக்டர் நிகழ்ச்சி இருந்தார், கூப்பிட சொன்னால் வந்தார். அது ஒரு உங்களுக்கு ஒரு பெருமை. குழந்தைகளுக்கு இந்த பெருமையை உண்டாக்குற நோக்கமே எதிர்காலத்தில் இந்த மாதிரி அவங்க ஏங்க நினைக்கணும். ஒவ்வொரு இடத்துல போய் மேடையில் நிற்கணும், சால்வு போடணும், மாலை வாங்கணும், தனசார் சொன்ன மாதிரி மைக் பிடிச்சி பேசணும். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற செயல் தான் அது. அதனால இந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யணும் அப்படின்னா குழந்தைக்கு சேகர் சொன்ன மாதிரி எல்லா வசதியிலும் சிறந்து விளங்கணும். அதனால பெற்றோர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஆசிரியர்கள் கண்டிச்சாலும் ஆசிரியர்கள் திட்டினாலும் உங்கள் நலனுக்கு தான் அப்படிங்கிறத பொதுப்படையாக தெரிஞ்சுக்கணும். நம்ம பெற்றோர்கள் அது புரிஞ்சிருக்கிறாங்க, எந்த இஷ்யூவும் கிடையாது. நிறைய இடத்துல பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. அதனால் பள்ளிக்கூடம் இல்லைன்னா சமுதாயத்தை மாற்றுற இடமே இன்னைக்கு கிடையாது அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான பதில். மிக்க சந்தோஷம். எல்லா இத்தனை பேரம்பேத்தியோட இன்னைக்கு உங்களோட கொண்டாடினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்னோட பேரம்பேத்தியோட நான் இருக்கல, பார்த்தீங்களா, உங்களோட தானே வந்து இருக்கிறேன். என்னோட பேரம்பேத்தியோட என்னோட பேரம்பேத்தி வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறா பேத்தி. அவளோட கூட நான் போகல, கூப்பிட்டாங்க. நான் இங்கே இருக்கிற பிள்ளைகளோட தான் வருவேன்னு நினச்சி இது என் பேரம்பேத்தின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே எனக்கு பேரம்பேத்தி மாதிரி தான். அதனால் எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க.
Of all, I like to thank our school management for providing an excellent space in developing my strong foundation in subjects like commerce. And I feel happy to be here, especially with my parents.
A special thanks to my commerce faculty. This 492 is not just my efforts, it is a coordinated efforts of my teachers, my parents, my friends, and all those who supported inside this campus. And it can be achieved only by the team effort. And I feel proud, and I think my parents too feel proud, and I thank you all.